நேயர்களே, இன்றைக்கி உங்களை நான் Napolean real estate channel மூலமாக சந்திக்கிறதுல மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேங்க. இன்றைக்கி நாம் நம்ம சேனலில் பார்க்க போகிறது என்னென்னு பார்த்தீங்கன்னா, மாந்தோப்பு விலைக்கு வந்திருக்குங்க. அதுவும் பஸ் போகிற ரூட்லேயே விலைக்கு வந்திருக்குங்க. அந்த நிலத்தை பற்றின தகவல் தாங்க நாம் இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நீங்கள் முதல் முறை வர்றீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த காணொலியை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். அப்போ தாங்க இந்த வீடியோக்குள்ளே சொல்லியிருக்கிற தகவல் முழுவதுமாக உங்களை வந்தடையும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த மாந்தோப்புன்னு பார்த்தீங்கன்னா மொத்தம் 2 ஏக்கர் 41 சென்ட் விலைக்கு வந்திருக்குங்க. செம்மண் பூமிங்க. பஸ் போகிற வழித்தடத்துலையே தாங்க இந்த நிலம் இருக்குது. இந்த பூமி திண்டுக்கல்லிருந்து செந்துறை போகிற வழியில் செந்துறை பக்கத்தில் தாங்க அமைஞ்சிருக்கு. இந்த நிலம்னு பார்த்தீங்கன்னா கிணறு, போரு, இபி சர்வீஸுன்னு எதுவும் கிடையாதுங்க. ஆனால் போர் போட்டிங்கன்னா ஒரு 150 200 அடியிலேயே தண்ணி கிடைக்குங்க. இந்த நிலத்துக்கு விலைன்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கராவுக்கு 21 லட்ச ரூபா கேட்குறாங்க. மொத்தம் 2 ஏக்கர் 41 சென்ட்டுங்க. கணக்கு போட்டுக்கோங்க எவ்வளோன்னு. உங்களுக்கு இந்த நிலம் பிடிச்சிருந்துச்சுன்னா ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள், விசாரிங்க, நேரில் போய் பாருங்கள். விலை ஃபிக்ஸ்டுன்னு கிடையாதுங்க, குறைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். சேனலுக்கு முதல் முறை வர்றீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடிய விரைவில் இன்னொரு காணொளி மூலமாக உங்களை சந்திக்கிறேன் நேயர்களே. மிகுந்த நன்றிங்க.